அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஹாய் டியர்ஸ். தெருவை மணக்கிற அளவுக்கு கம கமன்னு காரசாரமாக சூப்பரான mathi meen kolambu இன்றைக்கி பார்க்கலாம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ யூடியூப் ஃபுல்லாக நீங்கள் தேடினாலும் உங்களுக்கு இந்த ரெசிபி கிடைக்காது. இது என்னோட ஓன் ரெசிபி. ஸோ இது செய்ய ஆரம்பிக்கலாமா? நான் இன்றைக்கி மத்தி மீனில் தான் இந்த குழம்பு பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த மீன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் மத்தி மீனில் டேஸ்ட்டே வேறு. ஸோ இதுக்கு தேவையான சீக்ரெட் மசாலாவும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி வந்து கொப்பரை தான் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ கொப்பரை வந்து ஒரு ரெண்டு பீஸ் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஸோ எவ்வளோ தேவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் தண்ணியில் ஊற வச்சிடறேன். ஏன்னா கொப்பரை ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும்னு சொல்லி மீன் குழம்புக்கு தேவையான சீக்ரெட் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது மூணையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஸோ நார்மலாக நம்ம அப்படியே வறுத்து எடுக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நல்லா கலர் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகணும். வீடே வந்து கம கமன்னு வாசனை வரும். அந்த டைமில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துடலாம். ஸோ ஊறுகாய் மசாலா மாதிரி ஃபீல் ஆகும். பட் இது வந்து என்னென்ன குழம்புக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் தொடர்ந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே, அதாவது கருகாமல் இருக்குது, இப்போ ஆற வச்சிடலாம். ஸோ ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம், இல்லை உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். ஸோ உரலில் போட்டு இடிக்கிறப்போ டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக வரும். ஸோ இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் கூட ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்துருக்கிறேன். ஒரு மீ சின்ன சைஸில் ஒரு மூணு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஸோ பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, ஓகேவா? இப்போ உரலில் போட்டு இந்த மசாலா வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். எ எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பவுட்ரு மாதிரியும் ஆகக்கூடாது, தொர தொரப்பாகவும் இருக்கக்கூடாது. நல்லா வந்து மீடியம் கரெக்டாக இருக்கணும், ஓகேவா? அண்ட் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு, ஸோ இந்த மசாலா நான் மொத்தம் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ உங்களுக்கு நான் எந்த மசாலா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த கல்லில் நான் அப்படியே எடுத்து வச்சிடுறேன். சின்ன வீடியோன்றதால வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ்க்கு எடுத்துருக்கேன். அண்ட் புளி டப்பாவில் எப்போவுமே நான் வந்து பேப்பர் வைப்பேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் வந்து புளி வந்து பிசு பிசு பாவாமல் நல்லா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் இதில் வந்து புளியில் வந்து நான் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு எடுத்து வச்சிடுறேன். ஸோ உங்களுக்கு எமர்ஜென்சியில் அர்ஜென்ட்டாக வேணும் புளி அப்படின்றப்போ சுடு தண்ணி போட்டு வச்சிடுங்க. ரெண்டு நிமிஷத்தில் வந்து புளி நல்லா ஊறிடும், ஓகேவா? அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நான் வந்து கொப்பரை ஒரு பீஸ் மட்டும்தான் எடுத்தேன். நான் பார்த்தேன் எவ்வளோ இருக்குது மசாலான்னு. ஸோ நான் வந்து தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறேன். ஸோ கொப்பரை அதிகமாக போட்டாலும் நல்லா இருக்காது. அண்ட் பின்னாடி சைடு நல்லா கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ஸோ ஹார்டாக தான் இருக்கும் கொப்பரைன்றதால. தேங்காய் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. அண்ட் நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். ஸோ அதையும் வந்து இதிலேயே கட் பண்ணி போட்டு கொப்பரை அண்ட் தக்காளி ரெண்டையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். அண்ட் கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வெங்காயம் இதில் நான் போட்டு அவங்க சேர்த்து அரைச்சிருக்கணும். என் ஹஸ்பண்ட் இங்கே உட்காந்து பேசிகிட்டே இருக்கிறாரு, கீழே பார்த்துருப்பீங்க. ஸோ பேசுகிறதால வந்து நான் கொஞ்சம் மறந்துட்டேன். ஸோ மறுபடியும் ஞாபகம் வந்துச்சு. ஸோ மிக்சியெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம், ஸோ ஞாபகம் வந்ததுக்கப்புறம் சின்ன சைஸில் இருக்கிற வெங்காயம் வந்து அண்ட் சி சின்ன வெங்காயம் இருக்கும் இல்லையா, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணால் அருமையாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால தான் வந்து நான் சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஸோ ஒன்றரை வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காக வச்சுக்கிறேன். நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இப்போது வந்து தாளிப்புக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒன்று நடுவில் கீறிட்டு வெங்காயம் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு பூண்டை சின்ன சின்னதாக அதையும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். கறிவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து மீன் வந்து இது இதோட ஹிஸ்ட்ரி கேளுங்க. என் ஃப்ரெண்டு எதிர் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க தான் கொடுத்தாங்க. ஸோ மீன் வந்து மத்தி மீன் பிடிக்கும் அப்படின்னு உனக்கு தெரியாது, இல்லைனா நான் குழம்பு எடுத்துன்னு வந்து கொடுத்துருப்பேன். ஸோ மிஸ் ஆகிடுச்சி. இப்போ இந்த மீன் எடுத்துன்னு போய் நீ குழம்பு செஞ்சு சாப்பிடு அப்படின்னு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்தாங்க நாளைக்கு பண்ணுறதுக்கு. ஸோ அது எனக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க க்ளீன் பண்ணி வச்சாங்க. எனக்கு வந்து அந்த தலையெல்லாம் இருந்தால் பிடிக்காது. ஸோ நான் வந்து அந்த தலை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். ஸோ அந்த தலையில் மத்தி மீனில் வெறும் சத்தை தான் இருக்கும், எதுவுமே இருக்காது. அதனால தூக்கி போட்டுடுவேன். அண்ட் அதோட வந்து மீன் குழம்பு பண்ண வந்துட்டேன். அதோட வந்து கொடுவா மீன் அதையும் கொடுத்துருந்தாங்க. அது வந்து மசாலா பூசி வச்சுருந்தாங்க. ஸோ நேற்று வந்துச்சு. நேற்று வந்து ரசம் பண்ணி கொடுவா மீன் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டேன். இன்றைக்கி வந்து மத்தி மீன் எடுத்து வச்சு மீன் குழம்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வந்து நான் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. கடாயில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மண் பாத்திரத்தில் பண்ணிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். என்கிட்ட இல்லை, ஓகேவா? ஸோ கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துட்றேன். சேர்த்த உடனே வெங்காயம் சேர்த்துடலாம். ஸோ வெந்தயம் எப்போ சேர்த்தாலும் உடனே கூட வெங்காயம் சேர்த்துடுங்க. இல்லைன்னா வெந்தயம் வந்து கருகி கசப்பு தன்மை வந்துடும். அதோட கறிவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா கலர் ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் வதக்கணும். ஸோ கூடவே வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறேன். நான் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல. இஞ்சி பூண்டு பழசாக இருக்குது, ஸோ ஸ்மெல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. என்னோட நான் போட்டிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக, அதனால் வந்து நான் தண்ணியெல்லாம் சேர்க்கல. வெங்காயம் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ப்ரௌனிஷ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் வதக்கிட்டே இருங்க. ஸோ வதக்குறது ரொம்ப முக்கியம் இதில். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி. நான் எல்லாமே டீஸ்பூனில் தான் சேர்க்குறேன். மிளகாய் பொடி வந்து குழம்பு ம மிளகா பொடி கிடையாது, சாதாரண மிளகா பொடி தான். இது காரம் நல்லா இருக்கும். ஸோ ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா காரசாரமாக இருக்கணும் மீன் குழம்பு, அப்போ தான் டேஸ்ட்டுன்னு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். நம்ம நுணுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா மசாலா, அதுலேருந்து மொத்தம் கிடையாது, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்பூனோட ஒரு கால் ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? எவ்வளோ மசாலா இருக்கோ மீன் குழம்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மசாலா சேர்க்கணும். ரொம்ப சேர்த்திங்கன்னா கசப்பாயிடும், கம்மியானா கூட டேஸ்ட் இருக்காது. நீ இது வந்து வேஸ்ட்டு கிடையாது, வேறு குழம்புக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இந்த மாதிரி வந்து அந்த போட்டோன்னே அந்த மசாலா இந்த கருப்பாயிடும் அந்த மசாலாவே. ஸோ வதக்குறப்போ ஸோ வதக்கி நல்லா கருப்பாயிட்டு அந்த எண்ணெய் ரெட் கலரில் பிரிஞ்சு வரப்போ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. கண்டிப்பாக என்னோடய சேனல் தேடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, இது கேரண்டியாக சொல்கிறேன். அதோட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா மசாலா, அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ கூட நான் இன்னும் தண்ணி சேர்க்கவே இல்லை. இதில் வந்து கொப்பரை இருக்கிறதால கம்ம கம்முன்னு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ அந்த ஜாரில் கழுவி தண்ணி அதுவும் இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியெல்லாம் இப்போதைக்கு சேர்க்க வேணாம், அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு தட்டு மூடி வச்சிடலாம். இல்லை பட்டு பட்டுன்னு வந்து மேலேயே வந்து விழும், அதனால வந்து திக்காக இருக்குது இல்லையா. அண்ட் இந்த மசாலா வந்து நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து ரசத்துக்கு அண்ட் காரக்குழம்பு இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த குழம்பு. அண்ட் நான் வந்து எடுத்து வச்சுட்டு அந்த மசாலா எனக்கு மறுபடியும் யூஸ் ஆகும் இப்போது, ஓகேவா.
அண்ட் இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. அண்ட் கொப்பரை வாசனை நல்லா கொதிச்சு இன்னும் அதிகமாகிடுச்சு. ஓகேவா? இதோட வந்து நான் உப்பையும் சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. இப்போ வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பாதி ஊற்றிட்டு செக் பண்ணி பாருங்கள். இல்லை கரண்டி வச்சு ஒரு ரெண்டு கரண்டி மூணு கரண்டின்னு சொல்லி புளி கரைச்சல் போட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். புளி அதிகமாகிடுச்சுன்னா நல்லா புளிப்பாகிடும் குழம்பு. ஓகேவா? இல்லை எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கன்னா ஒரு அளவு லெமன் அளவு எடுத்து அப்படியே போட்டு செஞ்சுக்கலாம். இன்னும் தண்ணி வந்து நான் இப்போது கொஞ்சம் தாராளமாக ஊற்றிருக்கிறேன். ஸோ தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஃபைனலாக வந்து நல்லா திக்காக செம்மையாக இருக்கும். ஸ்மெல்லு பாருங்கள், நானே வந்து கண்ட்ரோல் இல்லாமல் செஞ்சு பார்த்தேன். இன்னும் மீன் கூட போடல, ஆனால் வாசனை அப்படி இருந்துச்சு. ஸோ பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா, பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி மீன் தூர தூரமாக போடுங்க. அதனால தான் வந்து பாத்திரம் கொஞ்சம் அகலமாக எடுங்க அப்படின்னு சொன்னேன் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம நுணுக்கி வச்சிருந்த இல்லையா அந்த மசாலா கிட்டத்தட்ட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் மேலே தூவி விட்டுட்டு கொத்தமல்லி ஒரு கால் கட்டு அளவுக்கு நம்ம தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம எதுவுமே கரண்டி எல்லாம் போட்டு எதுவுமே கிண்டக்கூடாது. அப்படியே நம்ம மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஆஹாஹா, என்ன ஒரு ஸ்மெல்லு தெரியுமா? சத்தியமாக சொல்கிறேன், இந்த ரெசிபி மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா naas ulagam vlogs YouTube channel எது அப்படின்னு சொல்லி தேடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அவ்வளோ அருமையான ஒரு டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. ஆல்ரெடி வந்து தெருவே மணக்கும் மீன் குழம்பு அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் வந்து போய் பாருங்கள் கண்டிப்பாக. அதுவும் சூப்பரான ரெசிபி தான். அண்ட் இது கொடுவா மீன் நான் சொன்னேன்ல, மசாலா பிடிச்சி வச்சுருக்கேன். நேற்று வச்ச ரசம் இது. நான் வைக்கிற ரசம் வந்து எப்போவுமே கொதிக்கிற நல்லா கொதிக்க வைக்கலாம், அந்த மாதிரியான ரசம் தான். இந்த ரெசிபி வேணுன்னா கூட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அண்ட் கொடுவா மீன் வந்து கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருந்தேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் மீன் குழம்பு சாப்பிட்டாலும் அதோட மீன் ஃப்ரை இருந்தால் தான் வந்து அந்த சாப்பிட்ற கம்ப்ளீட்டாக ஃபீல் ஆகும். அண்ட் ஏதாவது நம்ம தாளித்தாலும் சரி ஃப்ரை பண்ணாலும் சரி எண்ணெய் வந்து ஸ்டவ் மேலே தெறிக்கும் இல்லையா, அதே டைமில் நீங்கள் துணி வச்சு நல்லா தொடச்சிட்டிங்கன்னா ஸ்டவ் நல்லா பள பள பளன்னு ஆகிடும். ஸோ இதுவும் ஒரு டிப்ஸ் தான், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மீன் குழம்பு ஆறுனா தான் நல்லா இருக்கும், சூடாக நல்லா இருக்காதுன்னு சொல்கிறவங்களுக்காக இந்த மீன் குழம்பு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. சுட சுட சாப்பாட்டோட சுட சுட மீன் குழம்பு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டுங்க. நான் என்ன சொல்லட்டும், வார்த்தையே இல்லை. ஸோ அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நான் எதையுமே வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் பாராட்டுவேன். நீங்கள் நம்பி சமைக்கலாம். அதோட வந்து ஃப்ரையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. அண்ட் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இந்த குழம்போட ரகம் என்னவா மாறிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அண்ட் மீனும் பார்த்திங்கன்னா ஒன்று கூட உடையில. அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அவ்வளோ திக்காக அவ்வளோ டேஸ்டியாக ஆகிடுச்சு. அண்ட் நைட்டுக்கு இந்த குழம்பு பார்த்திங்கன்னா அப்படியே சட்னி மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்சோண்டு ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்டாலும் போதும், நிறைய சாப்பாடு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. மீன் பாருங்கள் அவ்வளோ அழகாக உடையுது, வேகி இருக்குது, ஆனால் உடையலை. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி சீக்ரெட் என்னோடய சீக்ரெட் மீன் மசாலா ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். நான் கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.